வக்பு மசோதா, இதற்கு முன்னால் சிஏஏ, என்ஆர்சி, இப்படி பல்வேறு தலைப்புகளிலே இந்த நாட்டிலே இருக்கின்ற இஸ்லாமியர்கள், இந்துக்கள், கிறிஸ்தவர்கள் காலம் காலமாக மாமன் மச்சான்களாக, அண்ணன் தம்பிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த மக்களை பிளவுபடுத்தி மோதவிட்டு அதன் மூலம் இந்த நாட்டிலே இருக்கின்ற அனைத்து சொத்துக்களையும் அபகரிப்பதற்கான ஒரு வேலையைத்தான் என்று பாசிச பாஜக ஆட்சிக்கு வந்ததோ அன்று தொடங்கி இன்று வரை தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கின்றது. இப்போ வக்பு வக்பு என்று சொல்லுகின்றோம். வக்பு அப்படின்னா என்ன? வக்பு என்றால் இந்த நாட்டிலே இருக்கின்ற பெரும்பான்மை மக்கள், ஏழை எளியவர்கள் சிறந்த முறையிலே வாழ்வதற்கு தாங்கள் சம்பாதித்த பெருவாரியான சொத்துக்களில் ஒரு பங்கை தானமாக கொடுத்ததுதான் வக்பு. இப்படி முதன் முதலில் வக்பு செய்தவர் யார் அப்படின்னு சொன்னால், ஒரு யூத மதத்தைச் சேர்ந்த, அதாவது யூத யூத சமுதாயத்தைச் சேர்ந்த முஹைதிக் என்பவர் தான் முதன் முதலிலே வக்பு செய்திருக்கிறார். அரபு நாட்டிலே ஏழு பழத்தோட்டங்களை முதன் முதலிலே அவர் வக்பு செய்திருக்கிறார். வக்பு என்றால் கொடை, இது அனைவரும் அனுபவிக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே வக்பு செய்தார் அவர். நபிகள் நாயகம் அவர்கள் மதீனா செல்லும் போது அங்கே தண்ணீருக்கு சிரமம் இருந்திருக்கின்றது. அங்கே உத்மானிக் என்பவர் என்ன செய்கின்றார், ஒரு நல்ல தண்ணீர் கிணறும் அதை சுற்றியுள்ள இடங்களையும் தன்னுடைய உழைத்து சம்பாதித்த சொந்த காசிலே அதை வாங்கி நபிகள் நாயகம் அவர்களிடம் ஒப்படைத்ததாகவும் அந்த கிணறு இன்று வரை பராமரிக்கப்படுவதாகவும் வரலாறு சொல்லுகின்றது. இப்படி வக்பு சொத்துக்கள் என்பது பல்வேறு தரப்பினர் கொடுத்த கொடை. அது அந்த கொடை யார் வேண்டுமானாலும் கொடுக்கலாம். இப்பொழுது அவர் கொடுத்த அந்த கொடையை திரும்ப பெறுவதற்கு அவருக்கு உரிமை இல்லை. அதை போல யாராலும் அது விற்க முடியாது. அந்த சொத்து என்பது இந்த நாட்டிலே இருக்கின்ற இஸ்லாமியர்களுக்கு மட்டும் சொந்தமில்லை. மதுரையிலே வக்போர்டு கல்லூரி இருக்கின்றது. அது மாதிரி பல்வேறு இடங்களிலே வக்பு வாரியத்திற்கு சொந்தமான பல்வேறு நிறுவனங்கள் இருக்கின்றன. அந்த நிறுவனங்களிலெல்லாம் யாரெல்லாம் வேலை செய்கிறார்கள் என்றால் இந்துக்களும் வேலை செய்கின்றார்கள், கிறிஸ்தவர்களும் வேலை செய்கின்றார்கள், முஸ்லீம்களும் வேலை செய்கின்றார்கள். இப்படி பாகுபாடு இல்லாமல் அனைவரும் வேலை செய்கின்றார்கள். இப்போ மதுரையிலே இருக்கின்ற வக்போர்டு கல்லூரியிலே இந்துக்களும் பேராசிரியர்களாக இருக்கின்றார்கள், கிறிஸ்தவர்களும் பேராசிரியர்களாக இருக்கின்றார்கள்.
இப்படி இந்த வக்பு இன்னைக்கு இந்தியாவிலே வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, ஒரு தவறான கருத்து பரப்பப்படுகின்றது. என்ன கருத்து அப்படின்னு சொன்னா, எட்டு புள்ளி எட்டு லட்சம் சதுர கிலோமீட்டர் பரப்பு பாகிஸ்தானுடைய பாகிஸ்தானுடைய அளவு வந்து எட்டு புள்ளி எட்டு லட்சம் சதுர கிலோமீட்டர்கள். ஆனால் இந்தியாவிலே இருக்கின்ற வக்பு வாரியத்திற்கு சொந்தமான நிலம் ஒன்பது புள்ளி நாலு சதுர கிலோமீட்டர்கள். இந்தியாவிலே ரயில்வேக்கும் அடுத்து இராணுவத்திற்கும் அடுத்தபடியாக அதிக சொத்துக்களை வைத்திருக்கின்றது வக்பு வாரியம். இப்படி ஒரு தவறான கருத்தை இந்த நாட்டிலே இருக்கின்ற சங்கிகள் பரப்பிக் கொண்டிருக்கின்றார்கள். அதை பெரும்பான்மையான இஸ்லாமியர்களும் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். ஆ, நம்மகிட்ட தான் ஏகப்பட்ட சொத்து நம்மள்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லி. அது உண்மையா அப்படின்னு சொன்னா இல்லை. அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, ஒன்பது புள்ளி நாலு லட்சம் ஏக்கர் வக்பு நிலங்களாக இருக்கின்றது. அதை என்ன செய்யறான் அப்படின்னா திருத்தி ஒன்பது புள்ளி நாலு சதுர கிலோமீட்டர் பரப்பு இவங்க சொத்து வச்சிருக்கிறதா அப்படி சொல்றாங்க. இப்ப என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு இந்து மதத்திற்கு இந்து சமய அறநிலையத்துறைன்னு ஒரு துறை இருக்கு. எப்படி வக்போர்டுக்கு சொத்துக்கள் இருக்கின்றதோ அதே போல இந்து சமய அறநிலையத்துறைக்கும் சொத்துக்கள் இருக்கின்றது. ஒரு கோயில்னு எடுத்துக்கிட்டோம்னா கோயிலுக்கு மூவாயிரம் நாலாயிரம் ஏக்கர் நிலங்கள் இருக்கின்றது. இன்னைக்கு சிதம்பரம் கோயில்னு சொல்றாங்கல்ல, தீட்சிதர்கள்னு ஒரு கூட்டம் அங்க பொறுக்கி தின்னுகிட்டு இருக்கான். யாரோ கட்டிய கோயிலிலே அவன் உள்ள புகுந்து பல கோடிக்கணக்கான சொத்துக்களை அவன் தின்னுகிட்டு இருக்கான். அது இந்து சமய அறநிலையத்துறையில அந்த கோயில் இல்லை. நான் என்னோட நான் என்னுடைய சொந்த கோயில்னு நீ சொல்லிட்டு இருக்கான். அந்த நிலத்திற்கு அந்த கோயிலுக்கான மொத்த நிலம் வந்து மூவாயிரம் ஏக்கர். அந்த மூவாயிரம் ஏக்கர்ல ரெண்டாயிரத்தி ஐநூறு ஏக்கரை காணவில்லைன்னு சொல்லி இன்று அறநிலையத்துறை சொல்லுகின்றது. அதை என்ன செஞ்சிட்டான் அப்படின்னு சொன்னா, தீட்சிதர்கள் பூராத்தையும் வித்து தின்னுட்டான். அதை போல ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்கள் இருக்கின்றது. இன்னைக்கு வெறும் இருபத்தி நாலு ஏக்கர் மட்டும்தான் அந்த கோயில் பேரில் இருக்கான். மிச்ச நிலத்தை எல்லாம் பார்ப்பனர்கள், பூசாரிகள், அதை சார்ந்தவர்கள் எல்லா கோயிலும் வித்து தின்னுட்டான். ஆக இப்ப என்ன உறுத்திட்டு இருக்கு அப்படின்னு சொன்னா, இது எல்லாத்தையும் வித்து தின்னுட்டோம். இப்ப இன்னைக்கு இஸ்லாமியர்கள்ட்ட தான் அந்த சொத்து இருக்கு. இதை ஆட்டையை போடுறதுக்கு என்னடா வழி?
கொடை கொடுத்தது வந்து இஸ்லாமியர்கள் மட்டும் கொடுக்கல, வக்பு செய்தவர்கள் இஸ்லாமியர்கள் மட்டுமில்லை, இந்துக்களும் கொடுத்திருக்கிறார்கள் வக்பு வாரியத்திற்கு, கிறிஸ்தவர்களும் கொடுத்திருக்கிறார்கள். பனிரெண்டாம் நூற்றாண்டிலே கிபி ஆயிரத்தி இருநூறிலே கூன் பாண்டியன் மதுரையிலே இருக்கின்ற பெரிய பள்ளிவாசலுக்கு அங்கே சுற்றி இருக்கின்ற நிலங்களை எல்லாம் தானமாக கொடுத்திருக்கிறார். அது வக்பு வாரியம் தான். புதுக்கோட்டைக்கு போற பாதையிலே திருமயத்துக்கு அருகாயிலே காட்டுபாபா பள்ளிவாசல்னு சொல்லி ஒரு பள்ளிவாசல் இருக்கின்றது. அந்த காட்டுபாபா பள்ளிவாசலுக்கான நிலங்கள், அந்த பள்ளிவாசல் இருக்கின்ற இடம், அது யார் கொடுத்தா அப்படின்னு சொன்னா மருது சகோதரர்கள் கொடுத்திருக்கின்றார்கள். அதுபோல இந்து இந்து கோயில்களுக்கு இஸ்லாமிய மன்னர்களும் இஸ்லாமிய சகோதரர்களும் கொடை கொடுத்திருக்கின்றார்கள். சிருங்கேரி மடம் சொல்லி ஒரு சங்கராச்சாரியார் மடம் இருக்கின்றது. அந்த சிருங்கேரி மடத்தை சித்பவன் பார்ப்பனர்கள் என்று சொல்லக்கூடிய மராட்டிய பார்ப்பனர்கள் கொள்ளையடித்து சென்று விட்டார்கள். அந்த சொத்தை பூரா. அந்த சிருங்கேரி மடம் என்பது திப்பு சுல்தானுடைய ஆட்சியின் கீழ் இருந்த இடம். அப்ப அந்த சிருங்கேரி மட சங்கராச்சாரி யாரை நாடுகிறார் என்றால் திப்பு சுல்தானை தான் நாடுகின்றார். அப்படி திப்பு சுல்தானை நாடி சென்று எங்களுடைய சொத்துக்களை எல்லாம் சித்பவன் பார்ப்பனர்கள் அபகரித்து சென்று விட்டார்கள், கொள்ளையடித்து சென்று விட்டார்கள், நீங்கள் தான் எங்களை காப்பாற்ற வேண்டும் என்று யார்கிட்ட போய் கேட்கிறாங்க? மாவீரன் திப்பு சுல்தானிடம் போய் கேட்கின்றார்கள். திப்பு சுல்தான் உடனே, கவலைப்படாதீர்கள், அவர்கள் கொள்ளையிட்டு சென்ற சொத்துக்களை நாங்கள் அவனிடமிருந்து மீட்டுத் தருகின்றோம், இல்லை என்றால் நாங்களே உங்களுடைய மடத்தை சீர் செய்கின்றோம் என்று சொல்லி அதை செவனே சீர் செய்து கொடுத்த வரலாறு இருக்கின்றது. அதை போல இங்கே கேரளாவிலே குருவாயூர் என்று சொல்லுவார்கள், உங்களுக்கெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீர்கள், குருவாயூர் கிருஷ்ணன் கோவில். அது திப்பு சுல்தானுடைய ஆட்சியின் கீழ் வருகின்ற பகுதி. அப்படி திப்பு சுல்தான் அவருடைய உலா வரும்போது அங்கே பீடத்தில் இருந்த கிருஷ்ணன் சிலை காணோம். இப்படி கிருஷ்ணன் சிலையை காணோம்னு உடனே வந்து பார்க்கிறாரு, எங்க சிலைன்னு கேட்கிறாரு அங்கே இருக்கிற பூசாரிகளிடம். அப்படி கேட்கும்போது பூசாரிகள் பதில் சொல்ல மறுக்கிறார்கள். உடனே சொல்றாரு, நீங்கள் உண்மையை ஏற்றுக்கொண்டால் உங்களை நான் மன்னித்து விடுவேன், அப்படி நீங்கள் உண்மையை சொல்ல மறுத்தீர்கள் என்றால் கடுமையான தண்டனை உங்களுக்கு விதிக்க இருப்போம், சொல்லுங்கன்னு சொல்லும்போது அந்த பூசாரிகள் சொல்லுகின்றார்கள், ஐயா மன்னர் பிரானவர்களே, நீங்கள் முசல்மான், கிருஷ்ணன் கோயிலில் இருக்கின்ற சிலையை நீங்கள் அவமதித்து விடுவீர்கள் என்று நாங்கள் பயந்து அதை சாக்கிலே கட்டி ஆற்றிலே போட்டு விட்டோம் என்று ஒப்புக்கொள்கின்றார்கள். உடனே திப்பு சுல்தான் சொல்லுகின்றார், சரி பரவாயில்லை, உண்மையை ஏற்றுக்கொண்டீர்கள், நீங்கள் போட்ட சிலையை மீண்டும் பீடத்திலே வைத்து அதற்கு கும்பாபிஷேகம் செய்யுங்கள். இல்லை இந்த சிலையை எடுக்க முடியவில்லை என்றால் புதிதாக ஒரு சிலையை செய்து அதை பிரதிஷ்டை செய்து கும்பாபிஷேகம் செய்து முடிக்கின்ற வரை நான் இதே குருவாயூரிலே தான் ஒரு மாதம் தங்குவேன். ஒரு மாதத்திற்குள் அந்த சிலையை பீடத்திலே வைத்து நீங்கள் கும்பாபிஷேகம் செய்து முடிக்க வேண்டும் என்று கட்டளையிடுகின்றார். இன்று அந்த குருவாயூரிலே இருக்கின்ற அந்த கிருஷ்ணன் சிலை என்பது திப்பு சுல்தான் கொடுத்தது, திப்பு சுல்தான் செய்து கொடுத்தது அது. இப்படி இந்து கோயில்களுக்கு இஸ்லாமியர்களும், இஸ்லாமிய தர்காக்களுக்கும் இஸ்லாமிய இன்னபிற நிறுவனங்களுக்கும் இந்துக்களும் மாறி மாறி கொடை கொடுத்திருக்கின்றார்கள். அப்படி நமக்கு வரலாறு சொல்லுகின்றது. இந்த நாட்டிலே, இந்த மண்ணிலே, இன்னும் தமிழகத்திலே கோம்பை அன்வர் என்று இப்படி கோம்பை அன்பர் அவர்கள் வந்து யாதும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆவணப்படத்தை ஒன்று தயார் பண்ணியிருக்கார். அதில் தமிழ் முஸ்லிம்களின் வேர்களை தேடி அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டிலே இருக்கின்ற இஸ்லாமியர்களுக்கும் இன்ன பிற இந்து கிறிஸ்தவ சமுதாயத்தைச் சேர்ந்த மக்களுக்குமான உறவு எப்படி இருந்தது, அவர்கள் எப்படி மத நல்லிணக்கத்தோடு காலம் காலமாக வாழ்ந்து வந்திருக்கின்றார்கள் என்ற விஷயத்தை அதில் சொல்றார். குறிப்பாக என்ன சொல்றாருன்னு கேட்டால், மதுரையிலே வருஷ வருஷம் ஒரு திருவிழா நடக்கும், புட்டு திருவிழான்னு சொல்லுவாங்க. புட்டு திருவிழா அப்படின்னா என்ன அப்படின்னா, வைகையாறு உடைப்பிடிச்சு ஓடுது, அதை அடைக்கணும். அப்போ வீட்டுக்கு ஒருத்தர் வந்து மண் வெட்டியும் கூடையோட வந்துடணும்னு சொல்லி மன்னர் உத்தரவிடுறாரு. அப்படி உத்தரவிடும்போது ஒரே ஒருத்தர் மட்டும் என்ன பண்றாரு, வேலை செய்யாமல் அந்த கரையிலேயே படுத்துக்கிறார். அது யாருன்னு சொன்னால், ஒரு பாட்டி வந்து புட்டு சுட்டு வித்துக்கிட்டு இருக்கு. அந்த பாட்டி தான் அவனை கூப்பிட்டு வருது. கூப்பிட்டு வந்து, தம்பி எனக்காக நீ போய் வேலை செய்ய, உனக்கு நான் புட்டு தர்றேன்னு சொல்லுது. அப்படி அந்த பாட்டி கொடுத்த புட்டை வாங்கி தின்னுட்டு போய் அந்த கரையில் போய் படுத்துக்கிறாரு. மன்னர் பார்க்குறாரு, இவன் மட்டும் ஏன்டா படுத்துக்கிட்டு இருக்கான்னு சொல்லி அவனை சாட்டையில் அடிக்கிறதா சொல்லுவாங்க. அப்படி படுத்துருந்தது யாருன்னா சிவபெருமானா. இப்படி ஒரு புராண கதை இருக்குது. அந்த திருவிழா வருஷ வருஷம் இங்கே மதுரையில் இப்போ வரையும் நடக்குது. அந்த திருவிழாவிலே முதல் மரியாதை யாருக்கு அப்படின்னு சொன்னால் ஒரு இஸ்லாமியருக்கு தான்.
அந்த இஸ்லாமிய குடும்பம் தான் அந்த புட்டு திருவிழாவிற்கான அனைத்து ஏற்பாடுகளும் செய்து கொடுக்கின்றது இன்று வரை. அப்ப அந்த குடும்பத்தை சேர்ந்த ஒருவர் உயர் பதவியில் இருக்கிறார், ஒரு உயர் பதவியில் இருக்கிறார், அரசாங்கத்திலே உயர் பதவியிலே இருக்கிறார், ஒரு கெசட்டட் ஆபீசர். அவரை வந்து கோம்பை அன்வர் பேட்டி எடுக்கிறாரு. ஏங்க நீங்கள் ஒரு உயர் பதவியில் இருக்கீங்க, எப்படிங்க இதெல்லாம் செய்கிறீங்கன்னு கேட்கும்போது, இது எப்போ ஆரம்பிச்சுன்னே தெரியலை, நாங்கள் காலங்காலமாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நான் வந்து இன்னைக்கு ஒரு உயர் பதவியில் இருந்தாலும் கூட அந்த புட்டு திருவிழா நடக்கும்போது நான் இங்கே இந்த திருவிழாவிலே ஒரு வாரம் லீவு போட்டு வந்து இங்கே இருந்து எல்லா வேலையும் நான் செஞ்சு என்னுடைய மரியாதையை பெற்றுக்கொண்டு தான் நான் போவேன். இப்போ இந்த என்னோட கூட்டு வந்திருக்கேனே என் மகன், இவனுக்கு பதினஞ்சு வயசு ஆகுது, இவனுக்கு வந்து நான் என்ன செய்கிறேங்கிறத சொல்கிறதுக்காக அவனையும் கூட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஆக ஒரு புட்டு திருவிழாவிற்கும் ஒரு இஸ்லாமியர்களுக்கு என்ன சம்பந்தம்? ஏதோ ஒரு வகையில் அவர்களும் அதில் பங்காற்றி இருக்கின்றார்கள். அவர்களுக்கான மத நல்லிணக்கத்தை நல்லிணக்கத்தை அப்போதே போதித்திருக்கின்றார்கள். அந்த மாதிரி இங்கே உவரி என்று ஒரு ஊர் இருக்கின்றது. திருச்செந்தூர் போகும்போது உவரி என்று ஒரு ஊர், கிறிஸ்தவர்கள் அதிகமாக வாழக்கூடிய ஊர். அந்த ஊரிலே மஸ்கோத் அல்வா மஸ்கோத் அல்வான்னு ஒரு பெரியவர் வந்து வியாபாரம் பண்ணுவாராம். ஒரு இஸ்லாமிய பெரியவர் மஸ்கோத் அல்வா வியாபாரம் செய்யக்கூடியவர். அப்படி வியாபாரம் செய்து கொண்டிருக்கும் போது ஒரு வீட்டுக்கு போறாரு. வீட்டுக்குள்ளே போய் நுழையிறாரு. வீட்டுக்குள்ளே நுழைஞ்சு அங்கே அவருடைய மஸ்கோத் அல்வா டப்பா ஒரு ஓரமாக வச்சுட்டு வேகமாக சமையலறைக்கு போகிறாரு. சமையலறைக்கு போய் தட்டு எடுத்து சோறு போட்டு குழம்பு ஊற்றி அங்கே உட்காந்து சாப்பிட்றாரு. அப்போ அங்கே ஒரு பையன் பத்து பன்னெண்டு வயசுல இருக்கிறாரு. அவனுக்கு ஒன்றுமே புரியலை, யாரா இவர் திடீர்னு வர்றாரு? ஏன்னா அந்த பையன் அந்த வீட்டுக்கு வீட்டில் பேரன், அவங்க பாட்டி வீட்டுக்கு விருந்தாடி வந்தவன், இவரை பார்த்ததில்லை. உடனே அவங்க பாட்டியை தேடி ஓடுறான். ஓடி போய், பாட்டி நம்ம வீட்டுக்கு ஒரு ஐயா வந்தார், கூடையை வச்சாரு, வேகமாக சமயக்கட்டுக்கு போனார், சோறை போட்டு சாப்பிட்டுட்டு இருக்காரு, யாருன்னு தெரியல அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அந்த அம்மா பேரனை கூட்டிகிட்டு வர்றாங்க. அப்படி கூட்டிகிட்டு வந்த உடனே, டேய் ஐயா நம்ம ஐயாடா சாப்பிட்றாரா, தண்ணி மோந்து வைடா அப்படின்னு சொல்லி அந்த பையன்கிட்ட சொல்லியிருக்காங்க. ஆக அவரோ கிறிஸ்தவர் வீடு, மஸ்கோத் அல்வா வித்தவரோ ஒரு இஸ்லாமியர். ஆக அந்த அம்மா என்ன சொல்றாங்க, டே அது நம்ம ஐயாடா, நம்ம ஐயாவுக்கு தண்ணி மோந்து வைன்னு சொல்லி சொல்றாங்க. இப்படியான ஒரு மத நல்லிணக்கம் என்பது தமிழ்நாட்டில் எப்படியெல்லாம் இருந்திருக்கிறதுன்னு சொல்லி அவர் வந்து அந்த படத்தில் பதிவு செஞ்சிருக்கிறார். நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கிறார். அப்படியான ஒரு மண்ணிலே தான் இன்னைக்கு இஸ்லாமியர்களையும் இந்துக்களையும் பிரிப்பதற்கான வேலையை தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கின்றது. வட இந்தியாவில் எடுத்துக்கிட்டோம்னா ஞானவாபி, சம்பல், அஜ்மீர் போன்ற தர்காக்களிலே இங்கே தான் சிவலிங்கம் இருக்கு, இங்கே தான் பிள்ளையார் இருக்குன்னு சொல்லி அதை அவுரங்கசீப் இங்கே தான் எங்கேயோ ஒன்று கடிச்சாருன்னு சொல்லி இந்த சங்கிகள் மண்ணை நோண்டி மோந்து பார்த்துக்கிட்டு இருக்கான். இப்படியான இந்த அயோக்கியர்கள் இப்போ தமிழ்நாட்டுக்குள்ளேயும் வந்துட்டான். நாம் என்ன சொல்றோம் அப்படின்னு சொன்னா, நீ ஞானவாபியை வேணாலும் இடி தோண்டு, சம்பல் தர்காவை கூட தோண்டு, அஜ்மீர் தர்காவை கூட தோண்டு, எங்களுக்கு ஆட்சேபனை இல்லை. அதுக்கு முன்னாடி ஒன்று செய், அதை செஞ்சுட்டு அதை தோண்டு. என்ன? ஸ்ரீரங்கம் கோயிலை தோண்டு, அழகர் கோயிலை தோண்டு, பெருமாள் கோயிலை தோண்டு, இப்படி எல்லா கோயிலையும் தோண்டுன்னு நாங்கள் சொல்கிறோம். ஏன் அப்படின்னு சொன்னால், ஸ்ரீரங்கம் கோயில் என்பது யாருக்கு சொந்தம் என்றால் ஸ்ரீரங்கம் கோயில் சமணர்களுக்கும் புத்தர்களுக்கும் சொந்தமானது. அது எப்படி இந்த கோயில் கட்டப்படுதுங்கிற வரலாறை வந்து ஸ்ரீரங்கத்திலேயே தலபுராணம்னு ஒரு புத்தகம் வச்சிருக்கான். அந்த தலபுராணத்தில் வந்து என்ன எழுதியிருக்கான்னு சொன்னா, நாகப்பட்டினத்திலே மூன்றடி உயரமுள்ள ஒரு புத்தர் சிலை தங்கத்தால் செய்யப்பட்டது. அந்த தங்கத்தால் செய்த புத்தர் சிலையை ஒரு ஆழ்வார் போய் பார்த்துடுறான். இதை எப்படியாவது நம்ம ஆட்டையை போட்டுறணும்னு சொல்லி முடிவு செய்கிறான். திருமங்கை ஆழ்வார்னு அவனுக்கு பேரு. அப்ப அந்த சிலை வைத்திருக்கின்ற அருகாமையில் இருக்கின்ற வீட்டுக்காரர்கிட்ட போய் இந்த சிலை செஞ்சது யாருன்னு கேட்குறான். இன்ன பேருடைய ஆசாரி ஒருத்தர் செஞ்சாரு, அவர் இலங்கையிலே குடியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி அந்த வீட்டுக்காரவங்க சொல்றாங்க. ஏன்னா அந்த சிலையை வந்து அவர்னால அந்த ஆள் நகட்டி பார்த்துருக்கான், நகட்ட முடியல. அதில் ஏதோ ஒரு சூட்சமம் வச்சிருக்கான். அந்த சூட்சமத்தை தெரிந்து கொண்டால்தான் அந்த சிலையை எடுக்க முடியும். அப்படி இலங்கையிலே இருப்பதாக சொன்ன உடனே இலங்கைக்கு போறான். அந்த ஆசாரியனுடைய வீட்டை கண்டுபிடிச்சிடுறான் அந்த திருமங்கை ஆழ்வார். அப்படி கண்டுபிடிச்சு என்ன செய்யறான் அப்படின்னு சொன்னா, அவர் வீட்டிலேயே உட்காந்துக்கிட்டு எந்த புண்ணியமா இந்த சிலையை செஞ்சான்னு தெரியல, எவனோ அதை களவாண்டுட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லி இவனா புலம்பி இருக்கான். உடனே வீட்டுக்குள்ள இருந்து ஓடி வர்றாரு. என்னது, நான் செய்த சிலையை திருடிட்டு போயிட்டானா, இன்ன சூட்சம்ல நான் வச்சிருந்தேன்னு சொல்லி அவரை அறியாம அந்த சூட்சமத்தை சொல்லிடுறார். அப்படி சொன்ன உடனே அடுத்த நாளே வந்து அந்த சூட்சமத்தின் மூலமாக அந்த சிலையை பீடத்திலிருந்து எடுத்துக்கிட்டு ஸ்ரீரங்கத்தை நோக்கி அவன் நடைய கட்டுறான் திருமங்கை ஆழ்வார். இதை நான் சொல்லலைங்க, நான் கற்பனையாக சொல்லலை. ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு போனீங்கன்னு சொன்னால் அந்த கோயிலிலே கோவில் தலபுராணம்னு சொல்லி ஒரு புத்தகம் இப்போ கூட விற்பனைக்கு கிடைக்குது. அந்த புத்தகத்தில் தான் அது எழுதியிருக்கு. அப்படி அவன் திருடி கொண்டுகிட்டு வர்றான். வரும்போது பகலாயிருது. பகலான உடனே அந்த சிலையை வயலிலே நடவு செய்வதற்காக தொலி அடித்து வச்சிருக்காங்க. அந்த தொலியில போட்டு மூடிடுறான். உடனே அந்த மறுநாள் உழு உழுது நடவு செய்வதற்காக அங்கே அந்த விவசாயிகள்லாம் வர்றாங்க. வந்த உடனே இவன் என்ன செய்யறான், நடவு செய்யறதை நிறுத்துறான் திருமங்கை ஆழ்வார். நிறுத்தி என்ன செய்யறான், இது என்னுடைய வயல், இதில் யாரும் இறங்கக்கூடாதுன்னு சொல்றான். என்னடா காலங்காலமாக நான் உழுதுட்டு இருக்கேன், நீ திடீர்னு வந்து நீ வந்து ஏன் வயல்னு சொல்றியேன்னு சொல்லி அவனோட சண்டைக்கு போடுறாங்க. இல்லை, இன்னைக்கு இரவு வந்து உங்கள் ஊரில் பஞ்சாயத்து வைக்கணும், உங்கள் ரெக்கார்டெல்லாம் எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு திருமங்கை ஆழ்வார். உடனே என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னால், சரி நாளை இரவு வந்து பஞ்சாயத்து வச்சுக்கோன்னு சொல்லி அந்த மக்களும் போயிடுறாங்க. அப்படி போன உடனே என்ன செய்யறான்னு சொன்னா, சாயந்தரம் வரையும் எதிர்பார்க்கிறான். சாயந்தரம் ஆன உடனே, இரவான உடனே மீண்டும் சிலையை எடுத்துக்கிட்டு ஸ்ரீரங்கம் வந்து சேர்ந்துடுறான். அப்படி ஸ்ரீரங்கத்துக்கு வந்து கோயில் கட்டுவதற்கான, அதாவது இன்னைக்கு கட்டியிருக்கின்ற கோயிலை கட்டுவதற்கான வேலையை அந்த சிலையை விற்று செய்வதற்காக எல்லா ஏற்பாடையும் பண்ணிட்டு இருக்கான். அப்ப அதை தேடி அந்த ஆசாரி வந்துடுறாரு. வந்து என்னுடைய சிலையை, என்னுடைய சூட்சமத்தை நீ என்னை அறியாம உன்கிட்ட சொல்லிட்டேன், நீ என் சிலையை கொடுத்துடணும்னு சொல்லி பஞ்சாயத்து நடக்குது. அப்படி பஞ்சாயத்து நடக்கும்போது ஒரு பத்திரம் எழுதி கொடுக்குறான் அந்த திருமங்கை ஆழ்வார். என்ன எழுதி கொடுக்குறான்னு சொன்னா, இந்த சிலையை சுண்டு விரல் குறையாமல் நான் உனக்கு ஒப்படைக்கிறேன், சுண்டு விரல் குறையாமல் நான் உன்னிடம் ஒப்படைக்கிறேன்னு சொல்லி எழுதி கொடுக்குறான். அதை மாதிரி அவன் சொன்ன தேதியிலே போய் என்னுடைய சிலையை கொடு என்று கேட்கும்போது அவன் ஒரு பொட்டணத்தில் மடிச்சு கொண்டு வந்து கையில் கொடுக்குறான். என்னையா நான் மூணு அடி சிலையை கொடுத்தேன், நீ என்ன பொட்டணத்தில் மடிச்சு கொடுக்குறேன்னு சொன்ன உடனே அதை பிரித்து பார்க்குறான். பிரித்து பார்த்தா அந்த சிலையிலே சுண்டு விரலை மட்டும் வெட்டி ஒரு பேப்பரில் மடித்து அவன் கையில் கொடுத்துறான் அந்த சிலை செஞ்ச ஆசாரிக்கிட்ட. எப்படி பாருங்க, எவ்வளவு அந்த பாப்பா சூட்சமமாக வேலை செய்கிறான் பாருங்க, எவ்வளவு தந்திரமா இப்படி கொள்ளையடிச்சிருப்பாங்க. இது ஒரு உதாரணம். அப்படி இந்த புத்தர் வந்து இப்படி இந்த விரலை இப்படி வச்சுதான் அப்படி இந்த சிலையை இருக்கும், அதில் சுண்டு விரல் குறையாமல் நான் தருகிறேன் என்றுதான் உனக்கு சொல்லி இருக்கின்றேன் சொல்லி அந்த தங்கத்தாலான சுண்டு விரலை கொடுத்து ஏமாற்றி அந்த சிலையை விற்று கட்டியது தான் அந்த ஸ்ரீரங்கம் கோயில். ஆக திருச்சிராப்பள்ளி, திருக்காட்டுப்பள்ளி, இப்படி பள்ளி பள்ளி என்று எங்கெல்லாம் ஊரின் பெயர் முடிகின்றதோ அங்கெல்லாம் சமணர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள், அது மாதிரி பௌத்தர்கள் வாழ்ந்திருக்கின்றார்கள். எனவே ஸ்ரீரங்கம் கோயிலினுடைய அடித்தளம் சமணனுக்கு சொந்தமானது, ஸ்ரீரங்கம் கோயிலினுடைய மேல்தளம் பௌத்த மதத்திற்கு சொந்தமானது. உள்ளே இருக்கிற பெருமாள் யாரு? திருமங்கை ஆழ்வார், திருமங்கை ஆழ்வாரால் திருடி கொண்டு வந்து கட்டப்பட்ட கோயிலிலே இருக்கின்ற பெருமாள். அதனால தான் நம்ம சொல்றோம், நீ எந்த வானவாபியா இருந்தாலும் சரி, சம்பளா இருந்தாலும் சரி, எதை வேணாலும் நீ இடிச்சு ஆய்வு செய்ய, அதுக்கு முன்னாடி ஸ்ரீரங்கத்தையும் மீனாட்சி அம்மன் கோயிலையும் அழகர் கோயிலையும் நாங்கள் ஆய்வு செய்யும்னு சொல்றோம். இன்னும் சொல்ல போனா இந்த மண்ணிலே இன்னைக்கு ராமேஸ்வரம் கோயிலை பத்தி எல்லாரும் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். தலைவர் வந்து எனக்கு வேகமா முடிக்க ஓலை கொடுத்துட்டாரு. இருந்தாலும் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்லிட்டு முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். ராமேஸ்வரத்திலே இருக்கின்ற இந்த கோவில் யாரால் கட்டப்பட்டதுன்னு நமக்கு தெரியுமா? மன்னர் கிழவன் சேதுபதி காலத்திலே இந்த ராமேஸ்வரம் கோயில் கட்டப்பட்டது. பாறையே இல்லாத ஊரு, மணலான தீவு. அந்த தீவிலே பிரம்மாண்டமான மலைகளை பாறைகளை கொண்டு வந்து ஆசியாவிலேயே பெரிய பிரகாரம் உள்ள ஒரு கோயிலை அங்கே வடிவமைத்திருக்கிறார்களே, அது யார் கட்டியது?
கிழவன் சேதுபதியிடம் அமைச்சராக இருந்தவர் யார்? வள்ளல் சீதக்காதி. அந்த வள்ளல் சீதக்காதி மரைக்காயர் என்ன தொழில் செய்தார்? கடல் வாணிபம் செய்தவர். வெளிநாடுகளுக்கு வாசனை திரவியங்களை ஏற்றுமதி செய்து கடல் வாணியம் செய்த ஒரு வியாபாரி. அவர்தான் கிழவன் சேதுபதியினுடைய அமைச்சர். தம்பி என்றுதான் சொல்லுவாராம் அவரை. கிழவன் சேதுபதி வள்ளல் சீதக்காதியை தம்பி என்றுதான் அழைப்பாராம். தம்பி, எனக்கு நீண்ட காலமாக ஒரு ஆசை, இந்த ராமேஸ்வரம் தீவிலே ஒரு கோயிலை கட்ட வேண்டும் என்று சொன்னாராம். உடனே செய்து விடுவோம் அண்ணா என்று சொல்லி இன்று ராமேஸ்வரத்திலே இருக்கின்ற அந்த கோவில் என்பது வள்ளல் சீதக்காதியால் கட்டப்பட்டது என்பது வரலாறு. அந்த ராமேஸ்வரம் கோயிலை அந்த ராமேஸ்வரத்தை அழகுபடுத்தியதற்கு பிரதான காரணமாக இருந்தவன் வள்ளல் சீதபாதி என்ற துலுக்கன் தானே. அந்த துலுக்கன் கட்டிய கோயிலை இடிச்சிருவோமா? அதற்கு பின்னால் தான் அண்ணா இன்னும் கற்கள் மிச்சம் இருக்கின்றது, என்ன செய்யலாம் என்று கேட்கின்றார். அந்த கற்களை கொண்டு கீழக்கரையிலே ஒரு கொத்துவா பள்ளிவாசலை கட்டிவிடு என்று சொல்கின்றார். அந்த ராமேஸ்வரம் கோயில் கட்டப்பட்ட அதே காலத்தில் கட்டப்பட்டதுதான் கீழக்கரையிலே இன்று வரை கற் தூள்களால் கட்டப்பட்டு இருக்கின்ற அந்த குத்வா பள்ளிவாசல் என்பது வரலாறு. இப்படி இந்த மண்ணிலே இந்துக்களும் இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் இன்று வரை மாமன் மச்சான்களாக அண்ணன் தம்பிகளாக காலம் காலமாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். தமிழ்நாட்டிலே ஒரு சிறப்பு அதுதான். வட மாநிலங்களிலே தற்குறிகளாக, படிக்காதவர்களாக, ஏதும் அறியாதவர்களாக மக்கள் இருக்கின்றார்கள். இந்த மண்ணிலே பெரியார் என்ற ஒரு பெரு நெருப்பு தோன்றியதால் தான் இன்று இந்தியாவிலேயே வளர்ந்த மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறது என்றால் இங்கே அறிவு குடிகொண்டிருக்கின்றது. அனைத்து அனைத்து மக்களையும் படி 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 என்று பெரியார் அனைத்து அனைத்து மக்களும் படித்தால்தான் நாம் முன்னேற முடியும் என்று இந்த மக்கள் வீதி வீதியாக சென்று கருத்து பிரச்சாரம் செய்தார். அந்த அடிப்படையை தான் இன்னைக்கு தமிழ்நாடு இந்த அளவுக்கு வளர்ந்திருக்கிறது. மனு தர்மம் என்ன சொல்கின்றது என்றால் படிக்காதே என்று சொல்கிறது மனு தர்மம், படி என்று சொல்கிறது திராவிடம். எனவே நாம் படித்து இந்த அளவுக்கு வளர்ந்திருக்கின்றோம். படிக்காமல் இருப்பதால் தான் வட இந்தியாவில் இருக்கின்றவர்கள் எல்லாம் வேலை தேடி தமிழ்நாட்டுக்கு வந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி தற்குறிகளாக இருப்பதால் தான் இன்னைக்கு வரைக்கும் பிஜேபி என்பது அந்த வட மாநிலங்களிலே ஆட்சி செய்ய முடிகிறது. அந்த நிலை தமிழ்நாட்டிலையும் ஏற்படுத்துவதற்கான வேலையைத்தான் இன்று ஆர்எஸ்எஸ் பிஜேபி கும்பல் செய்து கொண்டிருக்கிறது. அதன் முதல் வேலை தான் இன்னைக்கு திருப்பரங்குன்றம் கோயில் பிரச்சனையை கையில் எடுத்திருக்காங்க. திருப்பரங்குன்றம் மலை யாருக்கு சொந்தம்?
திருப்பரங்குன்ற மலை யாருக்கு சொந்தம்? திருப்பரங்குன்ற மலை சமணனுக்கு சொந்தம். திருப்பரங்குன்ற மலை சிக்கந்தருக்கு சொந்தம். திருப்பரங்குன்ற மலை முருகனுக்கு சொந்தம். திருப்பரங்குன்ற மலை பௌத்தனுக்கு சொந்தம். இந்த நாலு பேரும் ஒரு ஆத்தாளுக்கு பிறந்தவங்க. இந்த தமிழ்நாட்டிலே உன்னுடைய வட இந்தியாவிலே நீ இருக்கின்ற ஆடுகின்ற ஆட்டம் செல்லாது. இங்கே ஒரு இஸ்லாமிய மீது கை வைத்தால் இங்கே இருக்கின்ற தமிழ் சமூகம் ஒன்றிணைந்து அவர்களுக்கு முன்னால் நிற்கும். நாங்கள் நிற்போம். இந்த நாட்டிலே இருபது கோடி இஸ்லாமியர்கள் இருக்கின்றார்கள். அந்த இருபது கோடி இஸ்லாமியர்கள் திரளும் போது நாங்கள் வேடிக்கை பார்ப்போமா? அவர்களுடன் நாங்களும் இணைந்து இந்த பாசிச பாஜகவை வேரோடும் வேரடி மண்ணோடும் இல்லாமல் சவக்குழிக்கு அனுப்புவோம் என்று கூறி எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.